Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக சிவகாசியில் இருக்கக்கூடிய இந்த பட்டாசு கடைகள் எந்தெந்த கடையில் ரொம்ப சீப்பாக இருக்குது, என்ன மாதிரியான பிராண்டு நல்ல சீப்பாலாம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப காலமாக இந்த பட்டாசு தயாரிப்பில் இருந்து வந்துட்டுருக்கிற எலிஃபண்ட் ஃபயர் ஒர்க்ஸினுடைய அவுட்லெட்டுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனல்லேயே இந்த எலிஃபண்ட் ஃபயர் ஒர்க்ஸினுடைய ஃபேக்ட்ரி டூர்லாம் நிறையவே போட்டிருக்கிறோம். ஸோ அவங்க வந்து ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்ஸை ரொம்ப கம்மியான விலைக்கு இங்கே விற்றுட்ருக்குறாங்க அவங்களுடைய அவுட்லெட்டில். ஸோ இப்போ அங்கே தான் நான் போயிட்டுருக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு என்னென்ன மாதிரியான வெரைட்டி இருக்குது, இந்த வருஷம் எலிஃபண்ட்டினுடைய நியூ ப்ராடக்ட்ஸ் என்ன வந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலிஃபண்ட் கிராக்கர்ஸினுடைய ஃபேக்ட்ரி அவுட்லெட் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா இதுதான் வந்து சிவகாசி சாத்தூர் செல்லக்கூடிய ஹைவே. இது இந்த சாத்தூர் ஹைவேஸில் நீங்கள் வந்து ஒன்று கோணக்கம்பட்டி இந்த பக்கம் இருக்குது பஸ் ஸ்டாப்பு, அல்லது சின்ன காமன்பட்டி, இல்லை இங்கே ரெண்டில் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வந்தீங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட் அங்கேருந்து நடந்து வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ரோடு ஓரத்துலேயே நமக்கு லெஃப்ட் சைடில் இங்கே வந்து ஷாப் இருக்குது, எலிஃபென்ட்டினுடைய அவுட்லெட்டு. சுவி crackers அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவுட்லெட் தான் வந்து INF எலிஃபண்டினுடைய ஃபேக்டரி அவுட்லெட்டு. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சிவகாசி சாத்தூர் ரோட்டில் கோணக்கம்பட்டி அப்படின்ற அந்த ஊரில் தான் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வந்து காரில் வந்தீங்க அப்படின்னாக்கா கோணக்கம்பட்டி தாண்டி ஒரு 50 மீட்டர்ஸ் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஷாப்புக்கு வந்துடலாம். உங்களுக்கு ரொம்ப இதாக இருந்ததுனாக்கா கீழே லொக்கேஷன் வந்து பின் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணி கூட இந்த ஷாப்புக்கு வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எலிஃபண்டினுடைய ஃபேக்ட்ரி அவுட்லெட்டான ஸ்வீ கிராக்கர்ஸோட ஷாப் இது. இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய வெரைட்டிஸ் அவங்களுடைய ஓன் பிராண்ட் ப்ராடக்டான எல்லா ப்ராடக்ட்ஸுமே இங்கே வந்து ஃபுல்லாகவே வச்சிருக்கிறாங்க டிஸ்பிளேல. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இவங்களுடைய தயாரிப்பு அப்படின்னா ஃபேன்சி வெரைட்டிஸ் தான். ஃபேன்சி வெரைட்டிஸ்லையும் சின்ன குழந்தைங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இவங்கள்ட்ட நிறையவே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கிறோம். அதில் பார்த்தோம்னா ஃபேக்ட்ரி டூரில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவங்களோட ஃபேன்சி வெரைட்டிஸ்லாம் வெடிச்சும் நம்ம வந்து செக் பண்ணி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த வருஷம் என்னென்னலாம் புதுசு வந்திருக்குது, அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன பிராண்டில் இந்த பிராண்டில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்குவோம் வாங்க. ஸோ இப்போ நாம வந்து தம்பி ராஜசேகர் இருக்கிறார், நம்ம அவங்கக்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
ஓகே, பொதுவாகவே எலிஃபேண்ட் அப்படிங்கிறது நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸ் வந்து அவங்களோட ஃபேக்ட்ரி டூர்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்போது 2 வருஷமாக இந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட் வந்து தொடர்ந்து இங்கே சிவகாசியில் சின்னகாமன்பட்டியில் நடந்துட்டு இருக்குது.
ஆமாண்ணே.
ஸோ இப்போது உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
25 ஷாட்டில் இன்னொரு வெரைட்டி பிளாக் பஸ்டர்னு சொல்லி நம்ம இதில் 25 இது இருக்கும். 1.5 அடி 1.5 இன்ச்சில் 25 இது ஜாயிண்டாக இருக்கும். நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். இது 2.5 இன்ச்சு பைப்பில் 36 ஷாட்டு, 36மே 36 ஃபங்க்ஷனாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். அதே இது 2.5 பார்த்தோமா, அதே இதில் 3, இது 3 இன்ச்சில் 25 ஷாட்டு கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும். 25 ஷாட்டு ஒவ்வொன்றும் 25மே வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன், ஒரே ஃபங்க்ஷனாக இருக்காது. பார்க்க போரே அடிக்காது, அது பாட்டுக்கு நீட்டாக போய்கிட்டே இருக்கும். 3.5லேயே இது வந்து 24 ஷாட்டு, 3.5 இன்ச்சு பைப்பு, நல்லா சரியான பெரிய குழாய், அதில் கண்டினியூஸாக 24 ஷாட்டு போய்கிட்டே இருக்கும். இதை பார்த்தோம்னா நைட்டே பகல் மாதிரி இருக்கும். ஏற்கனவே 2.5, 3, 3.5 எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து 4 இன்ச்சு. 4 இன்ச்சுலேயே கண்டினியூஸ் ஷாட்டு 24 ஷாட்டு மார்வலோஸ்ன்னு சொல்லி பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அடுத்த ப்ராடக்ட் காமிக்கிறேன். இது வந்து we series, இது mega shot, V series mega shot.
அது தம்பி, இது வி சீரீஸ்னால் என்ன? அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா? அதாவது
இது வந்து வி மாதிரியே போகணும், போகும்போது வி மாதிரியே போகணும். 3 3ஆக போய்கிட்டே இருக்கும்.
ஓ ஒரு ஓ
3க்கு 10னா 3 3ஆக போய்கிட்டே இருக்கும். வி மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
அதாவது ஒரு ஃபயர் பண்ணோம் அப்படின்னாக்கா அது வெடிக்கும் பொழுது அப்படி வி ஷேப்பில் மூணு மூணு பாலாக போகுமா?
ஆமாம், 3 3 பாலாக போகும்.
ம்
3 3 பாலாக 10 டைம் கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும்.
ஓகேங்க. அந்த மூணு மூணு வந்து மேலே போயிட்டு எப்படி வெடித்து ஓகே ஓகேங்க.
கலர் விரியும், வெடிச்சு கலர் விரியும். பார்க்குறதுக்கே ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும்.
இப்போ 3க்கு 10 இது.
ஆமாம்,
இதே மாதிரி என்னென்ன வெரைட்டி இருக்குது இதில் வி சீரீஸில்?
இதே மாதிரி 4க்கு 6, 5க்கு 10, 3க்கு 6, 3க்கு 14 இந்த மாதிரி இருக்குது.
ம் இது எல்லாமே we series.
We serious mega shot.
இந்த எலிஃபண்ட் பிக் ஃபயர் ஒர்க்ஸோடைய ஹைலைட்டே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா அவுட்டு தாங்க. ஸோ இதில் பார்த்தோம்னாக்கா இவங்களோட நிறைய ப்ராடக்ட்டு நீங்கள் சின்ன பைப்புலேருந்து பெரிய பெரிய பைப்பு, அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் ஷாட் இல்லாமல் மல்டி ஷாட்லேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா வி சீரீஸ்னு இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் சிவகாசியில் வேறு எந்த கம்பெனிலையும் இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். இதில் என்ன we series அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபயர் பண்ணீங்க அப்படின்னாக்கா நார்மலாக வந்து ஒரு 25 ஷாட்டோ அல்லது 120 ஷாட் கூட பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒன்று ஒன்றா போகும். ஆனால் இந்த வி சீரீஸில் நீங்கள் ஒரு ஃபயர் பண்ணீங்க அப்படின்னாக்கா கிளம்பும் போதே வி ஷேப்பில் போகும். வி ஷேப்பில் போகும்போது ஒரு பால் மட்டும் இல்லை, 3 பால்ஸ் அப்படியே வி ஷேப்பில் போயிட்டு அது 3 வெடிக்கிறப்போ பார்க்குறப்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான இதுதான் இந்த மெகா ஷாட்டுன்னு சொல்லக்கூடிய we series. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெரைட்டிஸ் அப்படின்னா ஒரே ஷாட்டில் 3 பால் போகக்கூடிய அந்த we series 10 shot இருக்குது. இப்போ நீங்கள் கண்டினியூவாக ஒரு ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா 3 3 பாலாக 10 ஷாட் போகும். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து 3x10, அடுத்து 4x6, அப்புறம் 5x10, அடுத்து பார்த்தோன்னா 3 6, இந்த மாதிரி 14 வரைக்கும் வெரைட்டி வச்சுருக்கிறாங்க இந்த மெகா ஷாட்டு. ஸோ நீங்கள் நல்லா ஒரு அவுட்டு நல்லா சிங்கிள் ஷாட் ஆகட்டும், மல்டி ஷாட் ஆகட்டும், அல்லது ஃபேன்சி வெரைட்டி, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வெரைட்டியோடு நீங்கள் வந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நல்ல கண்ணை மூடிட்டு வந்து சூஸ் பண்ணலாம். பிக் ஃபயர் இருக்கக்கூடிய அந்த எலிஃபேண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபேன்சி வெரைட்டிஸில் குறிப்பாக அவுட்டு மேலே ரொம்ப விருப்பப்படுறவங்க தீபாவளியை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், நல்லா அவுட் வாங்கி நல்லா பெரிய பெரிய வெடியாக வெடிக்கணும் அப்படின்னு இன்னும் சொல்ல போகணுன்னாக்கா ஒரு பெரிய ஒரு 2020 இந்த மாதிரியெல்லாம் பெரிய பார்ட்டி நடக்குது பார்த்தீங்களா? அப்போலாம் பார்த்தோம்னா நம்ம ஒரு வான வேடிக்கையே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு ஃபங்க்ஷனை நல்லா பண்ணணும் அப்படின்னாக்கா ஸோ இவங்களோட ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது ஃபவுண்டெயினில் இது ஒரு வெரைட்டி மேஜிக் ஸ்ப்ரிங்குன்னு 6 பீஸ் இருக்கும். 6மே 6 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா டைமிங் ஜாஸ்தியாக இருக்கும், ஹைட்டு ஜாஸ்தியாக போகும்.
அதுமாதிரி வெடியில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இது குருவினே.
இது வந்து குருவி வெடின்னு சொல்லுவோமே, அந்த இதை 2.75.
இது குருவி வெடி 2.75.
2.75ங்கிறது சைஸுங்களா? சின்ன சைஸு தான்.
ஆமாம், இருக்கிறதுல இதுதான் சின்ன சைஸு.
ஓகே ஓகே.
2.75.
ம்.
ஒரு பாக்கெட்டுக்கு 5 இருக்கும்.
ஓகே
ஒரு பண்டலுக்கு 25 பாக்கெட் இருக்கும்.
ஓகேங்க. இது வந்து ஒரு பண்டலா?
ஆ ஆமாம்,
ஓ சரி. இப்போது சில பேர் பார்த்தோம் அப்படின்னாக்கா வாங்கும் பொழுது ஒரு பண்டலை வாங்குறதுக்கு ஒரு அஞ்சு பாக்கெட்டோ இல்லை 10 பாக்கெட்டோம்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுப்பீங்களா? இது பிரித்து, அதாவது பண்டல் தானா?
பண்டலாகவும் கொடுப்போம், பிரிச்சும் கொடுப்போண்ணே.
சரிங்க, ஓகே. இப்போது ரொம்ப சின்ன வெடியாக இருக்குது இது, ரொம்ப சைஸில் சின்னது.
ஆ
குருவிங்கிறது தான் உங்கள் பிராண்ட்னால எலிஃபென்ட்னு போட்டிருக்கீங்களா? நார்மலாக குருவி வெடி, குருவி வெடிமோ
ஆமாம், குருவி வெடின்னு சொல்லுவாங்க. இது எலிஃபண்ட் பிராண்டில்.
யானை வெடி. ஓகே. இது சவுண்டெல்லாம் எப்படி இருக்கும்? குவாலிட்டியை பற்றி சொல்லுங்கள் உங்களோட இது.
இது 2.75.
ம்.
சவுண்டு வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
மீடியமாக இருக்கும். ஓகே, சரிங்க.
வெடிச்சு ஸ்பார்க்கிள் வரும்.
பொதுவாக வந்து இந்த பட்டாசு அப்படின்னாலே ரொம்ப ஆசையாக கொண்டு பயந்து பயந்து திரிய வைப்போம்.
ஆ ஆ
ஆனால் அது பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு போயிடும். வரப்போ நமக்கே சங்கடம் போயிடும். அந்த மாதிரி ஏதாவது குவாலிட்டியில் ஏதாவது ஃபால்ட் எதாவது இருக்குங்களா?
குவாலிட்டிலாம் காம்ப்ரமைஸே கிடையாதுண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே குவாலிட்டி.
ஓகே. ம் ம்.
சரக்கு நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும்.
சரிங்க. இதுக்கு அடுத்த சைஸ் என்ன இருக்குது தம்பி?
இதுக்கு அடுத்த சைஸு வந்து 3.5 இருக்குது.
3.5.
எலிஃபண்ட்டு பார்க்க பயங்கரமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். இதுக்கு அடுத்த சைஸுங்களா இது?
ஆ ஆமாம்,
ஓகே. இது வந்து எத்தனை பாக்கெட்டுக்கு எத்தனை, பண்டலுக்கு எத்தனை?
இது பாக்கெட்டுக்கு 5 இருக்கும், பண்டலுக்கு 10 பாக்கெட் இருக்கும்.
ம். பண்டலுக்கு 10 பாக்கெட்டு.
ஆ பேக்கிங்லாம் சூப்பர்.
சரி, ஓகேங்க. இது அதை விட கொஞ்சம் சவுண்டு கூட இருக்குமா?
ஆமாம், பேக்கிங்லாம் குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க.
ஓகேங்க.
திரியெலாம் நல்லா பெரிய திரியாக இருக்கும், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஏன்னா இப்போ தெரிய நம்ம பேக்கெட்டை பிரிக்கும் போதே பாதி திரி கீழே கொட்டிடுது வெடியெல்லாம் பார்க்குறப்போ. அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபால்ட்டெல்லாம் வராது.
அந்த மாதிரிலாம் ஃபால்ட்டில் இருக்கும். திரியெலாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும்.
ஓ ஓகேங்க. ஸோ அதுக்கு அடுத்த சைஸு?
இதுக்கு அடுத்த சைஸு 4 இன்ச்சு ஸ்பெஷல் இருக்குது.
ம்
இது வந்து 4 இன்ச்சு ஸ்பெஷலு எலிஃபண்ட்டு, நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்.
லட்சுமிம்பாங்க, 4 இன்ச்சு லட்சுமிம்பாங்க. இது நம்ம இதில் எலிஃபெண்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. 4 இன்ச்சு. இதுக்கு அடுத்தது?
இதுலேயே அடுத்து 4 இன்ச்சு டீலக்ஸ் இருக்குது. இது அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் உருட்டு கொஞ்சம் பெரிய உருட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும். இது நல்லாயிருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும். அந்த உருட்டுங்கிறது இப்போ கனமாக பேப்பரோட சுத்து அதிக சுத்து இருக்கும்.
ஆமாம், பேப்பரோட சுற்று. ஆமாம்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் பார்த்தோம்னாக்கா இது வந்து நார்மலு, இது வந்து சுத்து கம்மி, இது வந்து சுத்து அதிகம் பேப்பரோட இது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டுமே 4 இன்ச்சு தான்.
ம்.
இது டீலக்ஸு, இது ஸ்பெஷலு.
சவுண்டு எப்படி இருக்கும்? இது
சவுண்டு நல்லா பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்கும். ஓகேங்க. ஸோ இது நார்மலான வெடி. இது வேறு ஏதாவது இதுலேயே இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இதோட டீலக்ஸ் மாதிரி ஏதாவது பெருசாக?
ஆ இது கோல்டு லட்சுமி இருக்குது, நல்லாயிருக்கும்.
கோல்டு லட்சுமி. ஓ, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. கோல்டுக்கு பேப்பர் சுற்றி. இது கோல்டு லட்சுமியா?
ஆ ஆமாம்
இப்போ நம்ம ஏற்கனவே லட்சுமியில் ஒரு இது பார்த்தோம்ல ஸ்பெஷலு டீலக்ஸு, அதை விட இது பெருசுங்களா?
ஆமாம் ஆமாம். ஆமாம், இது அதோட பெருசு. இது வந்து மிஷின் திரி இருக்கும்.
ம் ம்
மிஷின் திரி உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது, நீட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ம். ஓகே. மிஷின் திரிங்கிறது பெஸ்ட்டாக இல்லை இது எப்படிங்க இது?
மிஷின் திரி பெஸ்ட்டு.
ஓகே, சரி. இது பாக்கெட்டுக்கு எத்தனை?
இது பாக்கெட்டுக்கு 5, பண்டலுக்கு வந்து 5 பாக்கெட்டு.
ஓ, ஓகே ஓகே. இது ஒரு பண்டல்.
ஆ ஆமாம்.
நீங்கள் சொன்ன வெடி எல்லாமே எத்தனை பாக்கெட் வேணாலும் வாங்கிக்கலாம்ல?
ஆ எத்தனை பாக்கெட் வேணால் உங்களுக்கு தேவையானது வாங்கிக்கலாம்.
ஓகே. 1 2 5 அது மாதிரி எவ்வளோ வேணாலும் நீங்கள் பிரிச்சியும் ஆர்டர் போட்டால் கொடுப்பீங்க.
ஆமாம், பிரித்து வாங்கிக்கலாம், பண்டலாகவும் வாங்கிக்கலாம்.
சரிங்க. இப்போது வெடி அப்படின்னாலே குருவி வெடி தெரியும், யானை வெடி தெரியும்.
ஆ
அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சணல் வெடி பார்க்கும்போதே ஒரு பயங்கரமாக இருக்கும், வெடிக்கிறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
வெடிக்கும் போதே காதெல்லாம் பொத்திக்கிட்டு வெடிப்பாங்க.
ஆமாம்.
அந்த சணல் வெடி இருக்கா உங்கள் பிராண்டில்?
ஆ இருக்குது. இந்தா இருக்குண்ணே அணுகுண்டு.
ஓ, இது வந்து சின்ன சைஸா?
ஆமாம், இது சின்ன சைஸு.
ஓகேங்க. இது வந்து உள்ளார சணல், மேலே அழகாக பேப்பர் சுற்றி இருக்கிறாங்க.
ஆமாம்
ஓகே. இது மிஷின் திரி தான்.
ஆமாம்.
Okay okay okay. இதோட சவுண்டு எப்படி இருக்கும் தம்பி?
சவுண்டு நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு மீடியமாக நல்லாயிருக்கும், சவுண்டு நல்லாயிருக்கும்.
சரிங்க. ஒரு பாக்ஸுக்கு எத்தனை இருக்கும்?
ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் வந்து இப்படி பாக்ஸ் கணக்கில் வருங்களா இல்லை பண்டலுங்களா?
பாக்ஸு கணக்காக வரும், பண்டல் கணக்காக வரும், எப்படி வேணால் வாங்கிக்கலாம்.
சரிங்க. ஓகே. பாக்ஸாக தான் நம்ம வாங்கணும்னா இதுலேருந்து ஒவ்வொரு பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், பண்டலாக வாங்கிக்கலாம். ஆனால் இது பிரித்து இது வராது.
ஆமாம் ஆமாம். ஆஹா, பீஸாலாம் வராது.
ஓ, ஓகேங்க.
ஒரு பாக்ஸு ஒரு பண்டலு எப்படி வேணால் வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ இது ஒரு சைஸு. இதை விட இன்னும் பெரிய பெரிய சணல்லாம் இருக்குங்க, அதுமாரி இருக்குங்களா?
ஆமாம். ஆ இருக்குண்ணே. இது இதுலேயே பெரிய சைஸு.
ஓகே, சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வெடியெல்லாம் வந்து நம்ம பார்த்தாலே ஒரு மாதிரியாக சூப்பராக இருக்குது. மிஷின் திரி. இதில் என்னன்னாக்கா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள். ஸோ என்ன பண்ணாலும் உங்களுக்கு திரி வந்து வராது. ஏன்னா நமக்கு வந்து வெடியை வந்து நம்ம இப்போ பாக்ஸ்லேருந்து பிரிக்கும் போது வெடி திரி தனியாக வந்துருச்சுன்னா அந்த வெடியே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஆனால் இவங்க வந்து நல்ல ஃபினிஷிங்காக பண்ணியிருக்கிறாங்க. இதில் அடுத்த சைஸு பெரிய சைஸு. ஓகே, இதுவும் பாக்ஸுக்கு 10ங்களா?
ஆமாம், இதுவும் பாக்ஸுக்கு 10, பண்டலுக்கு 5.
பண்டலுக்கு 5. ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் வந்து நீங்கள் வந்து வெடி இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நம்ம வந்து ப்ரைஸ் வந்து தனியாக சொல்லிட்டு இருந்தோம்னா டைம் ஆகும். ஸோ அதனால் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து இந்த பிராண்டு ஆல்ரெடி நிறைய பேர் வந்து வாங்கி விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த நம்பருக்கு ஜஸ்ட்டு ஒரே ஒரு மெசேஜ் ஹாய் அப்படின்னு போடுங்க. அவங்களோட ஃபுல் கேட்லாக், அவங்க என்ன ப்ரைஸு என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு உடனே அனுப்புவாங்க. நீங்கள் அதை வந்து கேட்லாக்கை வந்து பார்த்து ப்ரைஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் நிறைய வீடியோ பார்க்குறவங்க என்னப்பா இவ்வளோ சொல்கிறாங்க, ரேட்டையும் சொல்லியிருந்தால் நம்ம தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நம்ம வந்து தனித்தனியாக அது ரேட்டை வந்து சொல்லும் பொழுது அது நிறைய டைம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே பட்டாசில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சிவகாசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஏன்னா இப்போ தான் வந்து தொடங்கி நார்மலாக இருந்துகிட்ருக்கும் பிஸ்னஸ்ஸு. இதே வந்து செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் போயிட்டீங்க, அதுவும் தீபாவளி கிட்ட கிட்ட வந்துட்டீங்கன்னாக்கா ஃபேக்ட்ரியில் ஒரு வருஷமாக தயாரித்து வச்சுருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே தீர்ந்து போகிறதுக்கு, அதாவது முக்கால்வாசி தீர்றதுக்கு டைம் சான்சஸ் இருக்குது. அப்போது வந்து டிமாண்ட் அதிகமாகிடும். டிமாண்ட் அதிகமாகிறப்போ உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வீடியோவில் ஒரு ரேட்டு சொல்லுவேன், ஒரு 8 ரூபா 9 ரூபான்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதே வந்து தீபாவளி நெருங்க நெருங்க இந்த கம்பெனின்னு இல்லை, நீங்கள் சிவகாசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட் ஆகட்டும் ஷாப் ஆகட்டும் அங்கே போனீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா அது தீபாவளி டைம் கிட்ட நெருங்க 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 உங்களுக்கு அதிகமாக கொஞ்சம் ஒரு 50 காசு 1 ரூபா ரேட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில ப்ராடக்ட்டு நிறையா தயாரிப்பில் இருந்ததுனாக்கா அது குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரைஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஒரே ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் கொடுங்க, கேட்லாகை அவங்க அனுப்பி வைப்பாங்க. இப்போ வந்து நார்மலாக வெடிக்கக்கூடிய பட்டாசுகளை வந்து பார்த்தோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் டேயில் வெடிக்கக்கூடிய சவுண்ட் கிராக்கர்ஸ் சொல்லுவாங்க. அப்போ நைட்டு தான் நமக்கு உண்மையான தீபாவளியை எப்போ ஆரம்பிக்குதுன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் நம்ம வந்து தீபாவளியை தொடங்குறோம்.
ஆமாண்ணே,
அப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பி மத்தாப்புலேருந்து சக்கரம் புஸ்வானம் இப்படி அரிசியாக ஒன்று ஒன்றா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் 8 மணி வரைக்கும் வெடிச்சிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறப்போ பேசிக்காக சக்கரம், சங்கு சக்கரம், அந்த சங்கு சக்கரத்தில் உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரியான வெரைட்டி இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மக்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. 3 வெரைட்டிலையுமே 3 சைஸஸ் இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டிலையும் 3 சைஸஸ் இருக்குது.
அதாவது பிக்கு, மீடியம், லார்ஜ், அது அந்த மாதிரி 3 இது இருக்குது.
லார்ஜு. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஒவ்வொன்றுலேயும் 3 வெரைட்டி இருக்குது. ஓகேங்க. டோட்டலாக இப்போ எவ்வளோ வெரைட்டி இருக்குங்க?
9 வெரைட்டி இருக்குது.
9 வெரைட்டி. நார்மலாக வாங்கக்கூடியதுனாலும் 3 வெரைட்டி, என்ன பிடிக்குதோ அது வாங்கிக்கலாம், எந்த சைஸ் வேணும் வாங்கிக்கலாம்.
ஆ,
அந்த மாதிரி 9. இது நார்மலாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டு. இதுலேயே வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஃபேன்சி வெரைட்டி இதுதான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹைலைட். எல்லாருமே விரும்புகிறது நார்மலை விட ஃபேன்சி தான். உங்களோட எலிஃபென்ட் அந்த ப்ராடக்ட்டில் ஃபேன்சியில் சக்கரா என்ன இருக்குது?
ஃபேன்சியில் இந்த இருக்குது. இது வந்து ஸ்பின் மேக்ஸ்ன்னு சொல்லி.
ஓ ஓ ஸ்பின் மேக்ஸு.
ஆமாம், இது வந்து
ஓ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இதில் பாருங்கள், மொத்தம் ஒரு பாக்ஸுக்கு 10.
ஆமாம், ஒரு பாக்ஸுக்கு 10.
இது ஏன் 2 கலராக இருக்குது, என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
இது வந்து ஒவ்வொன்றுலேயும் 5 5 பீஸ் இருக்கும். ரெட்டில் 5 பீஸ் இருக்கும், க்ரீனில் 5 பீஸ் இருக்கும், மிக்சிங்லேயே இருக்கும்.
ம் ம் 6 5 6. ஓகே. இது என்ன எப்படி ஃபங்க்ஷனல் ஆகும் இது?
ஃபங்க்ஷன் வந்து டபுள் கலராக சுற்றும், சுற்றும் போதே டபுள் கலராக சுற்றும், நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
க்ரீன் அண்டு ரெட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனு பயங்கரமாக இருக்கும்.
ஓகே.
ஆமாம்
அது எப்படிங்க ஸ்மால் பிக்கு அந்த மாதிரிங்களா எப்படிங்க? என்னென்ன வெரைட்டிங்க அது?
ஆமாம், ஸ்மாலு, பிக்கு, ஸ்பெஷலு, ஜெயிண்டு அந்த மாதிரி இருக்குது.
ம் கலர் கோட்டி, கலர் கோட்டி ஸ்பெஷலா?
ஆமாம், கலர் கோட்டி, கலர் கோட்டி ஸ்பெஷலு, கலர் கோட்டி டீலக்ஸு.
ஓகேங்க. இப்போ இந்த ஸ்மால்னால் நம்ம நார்மலாக எப்போதுமே வீட்டில் நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணுவோம்ல, சின்ன ஃப்ளவர் பாட்டாக இருக்குமே அந்த மாதிரிங்களா?
ஆமாம் ஆமாம், சின்ன சைஸாக இருக்கும். ஆமாம்,
என்னென்ன இருக்குது அந்த பாக்ஸ் காமிங்களேன்.
இது ஃப்ளவர் பாட்டு ஸ்மாலு, இது ஃப்ளவர் பாட்டு பிக்கு, அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு.
ஸ்மாலு. ஓகே okay okay okay.
இது வந்து ஸ்பெஷலு, மீடியம் சைஸு.
ஸ்பெஷல்னால் அதாவது இது ஒரு சின்ன சைஸ்னால் சைஸ் வந்து இது பெருசாக இருக்கும்.
ஆமாம், சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், டைமிங் கொஞ்சம் கூடும்.
ஓகேங்க. ஆனால் கலர்லாம் ஒரே இதுதான் இருக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் நார்மலுங்கிறது ஒரே கலரில் தான் வரும்.
கலர்லாம் ஒரே கலராக இருக்கும். இது கொஞ்சம் டைமிங் கூடும், ஹைட்டு கொஞ்சம் கூடும்.
ஓகேங்க, ஓகேங்க. இதுக்கு அடுத்து ஓகேங்க. இதுக்கு அடுத்து
இதுக்கு அடுத்து வந்துட்டு ஃப்ளவர் பாட்டு ஜெயிண்டுன்னு இருக்குது.
ஜெயின்னா என்னங்க இது?
இது வந்துட்டு சைஸு பெரிய சைஸு, நல்லாயிருக்கும்.
ம் ம்
டைமிங் நல்லா ரொம்ப ரொம்ப நேரம் இருக்கும், ஹைட்டும் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும்.
Okay okay okay. இப்போ இதுதான் ஆக பெரிய சைஸு. ஜெயிண்ட்டு தான் வந்து பெருசு.
ஆமாம்
ஓகே ஓகே. நல்லா ஹைட் போகுங்களா?
ஆமாம், ஹைட்டு நல்லா போகும், டைமிங் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும்.
சரிங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே இதெல்லாம் வந்து இந்த ஃப்ளவர் பாட்லாம் ஒரு பாக்ஸுக்கு எவ்வளோ இருக்கும்?
ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும்.
ஓகேங்க. ஒரு இது வந்து பாக்ஸு கணக்குங்களா இல்லை பண்டில் கணக்கா நீங்கள் சேல் பண்ணுறது?
பண்டல் கணக்காகவும் வாங்கிக்கலாம், பாக்ஸ் கணக்காக வாங்கிக்கலாம், எப்படினாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க, ஓகே. ஃபவுண்டைனில் இந்த காக்டெயில் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு கலர் வரும், அதுக்கப்புறம் அடுத்த கலர் வரும்.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா உங்ககிட்ட?
இருக்குது இருக்குது இருக்குது.
அது காமிங்களேன்.
இது வந்து மும்போ ஜம்போன்னு சொல்லி நம்மக்கிட்ட இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது. இது சூப்பராக இருக்கும்.
ம்
யானை இந்த நெத்தியில் வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அப்படி இந்த யானை காதுலேருந்து 2 ஃபவுண்டன் ஒரே மாதிரி வரும்.
ஓகே.
அப்படியே யானை காதுலேருந்து வர்ற மாதிரி இருக்கும். ஃபவுண்டன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம் ஸோ இதே மாதிரி ஃபவுண்டைனில் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது ஃபயர் பண்ணணும், ஒரு கலர் வரணும், அப்புறம் அடுத்த கலர் வரணும். ஸோ அடுத்து அடுத்து இந்த மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு கலராக பார்த்து நம்ம சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா?
ஆ இருக்குண்ணே, அதுக்கும் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இருக்குண்ணே.
ம்
இது வந்து மேடாங்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டனு.
ஓகே.
இது வந்துட்டு 3 ஃபவுண்டன் இருக்கும்.
ம் ம்
3 ஃபவுண்டனு, எல்லோ, ரெட்டு, க்ரீனுன்ட்டு.
ஓ, இது வந்து 3 இருக்குமா?
ஆ ஆமாம், 3 ஃபவுண்டன் இருக்கும்.
ம்
3மே different different fountain.
Okay
3 different different fountain. நீங்கள் ஒருக்கா பற்ற வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபவுண்டன் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று ஸ்டார்ட் ஆகி இன்னொன்று இதாகும்.
ஓகே. ம்
அடுத்து இன்னொன்று முடிஞ்சோடனே அடுத்து இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே, புரியுது புரியுது. இப்போ வந்து ஃபயர் பண்ணோம் அப்படின்னா எல்லோ ஃபஸ்ட்டு வருது அப்படின்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து இதில் ஃபயர் ஆகும், ரெட்டு, அப்படியே க்ரீனு.
ஆ ஆமாம் ஆ ஆமாம்,
ஸோ இது வந்து ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டு.
3 ஃபவுண்டன். ஆமாம், 3 ஃபவுண்டனு நீங்கள் ஒருக்க பற்ற வச்சா போதும்.
ஓகே, சூப்பர். ம்
நல்லா டைமிங் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி பிராண்டு வந்து நம்மக்கிட்ட ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நல்லாயிருக்கும், நயமாக இருக்கும்.
சரிங்க. இப்போது இந்த ஃபவுண்டைன் இதெல்லாம் காமிச்சிங்கல்ல, இந்த மேடை எங்கள்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பாக்ஸ் கணக்கா இல்லை எப்படிங்க?
ஆமாம் ஆமாம்,
ஒரு பண்டலாக வருங்களா இல்லை சிங்கிள் பீஸ் தானுங்களா? ஒரு பாக்ஸா?
பண்டலாகவும் வரும், சிங்கிள் பீஸாகவும் வரும் இங்கே.
ஓகேங்க ஓகேங்க.
ஆனால் இது ஒரு பாக்ஸுக்கே வந்துட்டு இது வந்துட்டு இந்த ஒரு பாக்ஸ்லேயே ஒரு பீஸ் தான் இருக்கும்.
பண்டல்னா ம்
பெரிய பாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் 3 பீஸ் இருக்கும். 3 பீஸும் ஒட்டுக்காக இருக்கிற போது 3 ஃபவுண்டெயினு பார்க்குறதுக்கு 3 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃபங்க்ஷனு.
ம் ஓகே,
மூணுமே ஒரே ஃபங்க்ஷனாக இருக்காது. ஒருக்க பார்த்தாச்சுன்னு எல்லா ஃபங்க்ஷனும் ஒரே மாதிரி இருக்காது. 3 ஃபவுண்டைனு ஃபங்க்ஷன் வந்து 3 ஃபங்க்ஷனுமே வேறு வேறு ஃபங்க்ஷனு.
சரிங்க சரிங்க. திரியே காணுமே இதில், இப்போ எப்படி பற்ற வைக்கிறது?
இது இந்த டேப் இருக்கும். இங்கே டேப்பை உரிச்சிட்டு இங்கே திரி இருக்கும், மிஷின் திரி இருக்கும்.
ம் Okay okay okay
machine திரியை நம்ம மாட்டு பார்த்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டைமிங் நல்லா நீங்கள் ரொம்ப தூரம் வரைக்கும் நீங்கள் போயிட்டு வந்துக்கலாம், ஒன்றுமே இல்லை, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பெரிய திரியாக இருக்கும்.
okay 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 okay.
3 fountain இருக்கும். இங்கே ஒரு ஃபவுண்டைன், இங்கே ஒரு ஃபவுண்டைன், இங்கே ஒரு ஃபவுண்டைன்.
ம்
ஃபஸ்ட்டு இந்த ஃபவுண்டைன் ஆரம்பித்து இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபவுண்டைனு, திருப்பி இந்த ஃபவுண்டைன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபவுண்டைனு.
ம் ம்
3 ஃபவுண்டைன் இருக்கும்.
ஓகே,
3 டிஃப்ரெண்ட் ஃபவுண்டைனாக இருக்கும்.
சரிங்க. இப்போ இது வந்து 3க்கு இருக்குல்ல, இதே மாதிரி 5 6 4 அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கு?
5 6 அதெல்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட 4 இருக்குது. இதுலேயே 4 இருக்குது. 4 ஸ்கொயர் அது பேர்.
ஓ ஓ, 4 ஸ்கொயரு.
ஆமாம், அது பாக்ஸ் இதோட பெரிய பாக்ஸாக இருக்கும்.
ஓகே ஓகே. அது ஆ
அதுவும் டைமிங் ஜாஸ்தியாக இருக்கும். 4மே 4 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ஓகேங்க, சூப்பருங்க. இதெல்லாம் இப்போ நீங்கள் காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் ஃபவுண்டைன் வெரைட்டிஸ் இது எல்லாமே.
ஆமாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபவுண்டைன்ஸ் பார்த்துட்ருக்குறோம். அது எல்லாமே வந்து நீங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அட்ராக்ஷனாக ரொம்ப எல்லோரும் விரும்பக்கூடியதுனாக்கா டின்னு வெரைட்டி. இப்போ டின்லேயே நிறைய ஃபவுண்டைன்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரியான வெரைட்டி இருக்குது அவங்கக்கிட்ட.
டின்னு வெரைட்டி நம்மக்கிட்ட நிறையா இருக்குண்ணே. 4.5 இன்ச்சு, 6 இன்ச்சு.
ஓ, சின்ன சின்ன டின்னுலேருந்து பெரிய ஆ
ஆமாம், சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே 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 ஓகே
அது சின்ன சைஸோட பெரிய சைஸ் வந்து டைமிங் நல்லா இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கும், ஹைட்டும் ஜாஸ்தியாக போகும்.
ஓகேங்க. ஸோ இதில் வந்து குறிப்பாக வந்து கம்பி மத்தாப்பு தான் ரொம்ப ஹைலைட்டான நிறைய ப்ராடக்ட்ஸு. நான் என்ன Diwali எவ்வளோ ஃபேன்சியாக வாங்கினாலும் அந்த வெடியை பற்ற வைக்கிறதுக்குனாச்சும் நம்ம வந்து அந்த கம்பி மத்தாப்பு வாங்குவோம். அது குழந்தைங்க கையில் வச்சு அப்படியே சுற்றி சுற்றி விளாட்றதுக்கும் ரொம்ப இதாக இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி மத்தாப்பு வெரைட்டிஸில் என்னென்ன இருக்குங்க?
மத்தாப்பு வெரைட்டியில் நமக்கு வந்து 5 சைஸில் ஒரு 10 இது ப்ராடக்ட் இருக்குது.
ம் ஓகே ஓகே
கலர் வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒரு 3 கலர் மிக்சிங்காக இருக்கும்.
ஓகேங்க.
ரெட்டு, க்ரீனு, அதுக்கப்புறம் ரெட்டு க்ரீன்லேயே டபுள் கலரு மிக்சிங்கிலே ஒரே கம்பிலேயே red green mixing.
ம் Okay okay okay
அது போக சில்வர் ட்ராப்ஸ்ன்னு ஒன்று வெரைட்டி, அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. சரிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா கம்பி மத்தாப்பு பெருசாக இருக்குது. 30 cm 50 cmலாம் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
ஆமாம், 30 cm, 50 cm, 75 cm எல்லாமே இருக்குது.
ஆ. ஸோ அடுத்து பார்த்தோன்னா கம்பி மத்தாப்புக்கு அடுத்த ரிலேட்டட் அப்படின்னாக்கா பென்சில். அதில் என்னென்ன இருக்குது கம்மி?
பென்சில் வெரைட்டி நம்மக்கிட்ட ஒரு 2-3 வெரைட்டி இருக்குண்ணே.
ஓகேங்க.
இது வந்துட்டு கலர் பென்சிலு, இது மேஜிக் வாண்டுன்னு சொல்லிட்டு
இது பேர் என்ன? மேஜிக் வாண்ட். ஓகே, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. திருப்புங்க.
கலர் நல்லா இருக்கும்.
ஓ, கலர் பென்சிலுங்களா இது?
இது ஆமாம், ஒவ்வொன்றும் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பென்சிலாக இருக்கும்.
எடுங்க பார்ப்போம்.
சூப்பர், நல்லா நீட்டமாகவே இருக்குது. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்? எப்படி?
இது கையில் பிடிக்கிறது
ம்.
பூரா கலர் பென்சிலு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ கலர் பென்சில்னால் எப்படிங்க இது என்ன கலர் வரும்?
ஃபங்க்ஷனு
இந்த இப்போ ஆ ம்
ரெட்டு, க்ரீனு, எல்லோ நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் function.
Okay okay okay.
White எல்லாமே இருக்கும்.
மல்டி கலர் வருங்கிறீங்களா?
ஆமாம், மல்டி கலர்.
ஒரே இதில் மல்டி கலரா?
ஆமாம்,
ஓகே. இந்த பென்சிலில் வந்து அஞ்சு பீஸுங்களா? இது எப்படிங்க கலர்லாம் எப்படி வரும்?
5 பீஸு. இது 5 பீஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும்.
ஓகே.
க்ரீனு, ரெட்டு, ஒயிட்டு நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். இப்போ ஒரே பாக்ஸில் 5 கலரும் கலந்து தான் இருக்கும், மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு. ஆமாம் ஆமாம், கலந்து தான் இருக்கும், மிக்சிங்கில் தான் இருக்கும்.
ஒவ்வொரு கலரும் மிக்ஸ் ஆகிருக்கும்.
நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
ஓ ஓகேங்க.
கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நல்லா இப்படி பிடிச்சிக்கலாம்.
ம்.
அது வந்து பயம் கிடையாது. கையில் பிடிக்கிறதுக்கு எந்த பயமும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகேங்க.
நம்ம எலிஃபெண்ட் பிராண்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
எதுவும் கையில் வெடிச்சிருமோ, அதில் கையில் பட்டுருமோ அப்படின்னு எதுவும் பயப்பட தேவை கிடையாது.
ஓகேங்க ஓகேங்க.
நல்லாயிருக்கும்.
இது வந்து ஒரு பாக்ஸுங்களா? ஒரு பாக்ஸுக்கு 5.
ஆமாம், ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும்.
ஓகேங்க. அடுத்து இதே இதில் வேறு வெரைட்டி எதாவது இருக்குங்களா?
இதிலே ஒன்று இன்னொன்று வந்து செல்ஃபி ஸ்டிக்குன்னு இன்னொன்று நல்லாயிருக்கும்.
ம்
இது கையில் பிடிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும்.
ம்
ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
ம். இதுவும் கலரு 5 இப்போ இருக்கே, அந்த 5 ஒரே கலருங்களா? அதே மாதிரி நீங்கள் பென்சில் காமிச்சிங்களா அந்த மாதிரி?
இல்லை, இதில் அஞ்சுமே ஒரே பீஸ் தான், ஒரே ஃபங்க்ஷன் தான்.
ஓ ஓகே.
5 பீஸ் இருக்கும்.
ம்.
ஃபங்க்ஷன் வந்து ஒரே ஃபங்க்ஷன் தான்.
ஓகே.
இப்படி கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இது வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி, ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அமர்ந்து அமர்ந்து எரியும்.
ஓகே ஓகே. ம்.
ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
கலர் வந்து எப்படிங்க ஒயிட்டாக இருக்குமா? அந்த ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரி?
ஆமாம், ஒயிட்டு ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரி இருக்கும்.
Okay okay okay.
Photo flash மாதிரி. இதோட பேரே வந்து செல்ஃபி ஸ்டிக்கு தான்.
செல்ஃபி ஸ்டிக்கு தான்.
ஆமாம்,
ஓகே. இது வந்து ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ்.
இப்படி இப்படி எடுத்துக்கலாம். செல்ஃபி மாதிரி இப்படி கையில் பிடிக்கிற மாதிரி இப்படி இருக்கும்.
Okay okay
function நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே. ஒரு பாக்ஸுக்கு 5ங்களா?
ஆமாம், ஒரு பாக்ஸுக்கு 5 இருக்கும்.
சரிங்க.
டைமிங் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகேங்க. அடுத்து இந்த சாட்டையும் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். இதெல்லாம் பழசு இருந்தாலும் எவர் கிரீன் சொல்லுவாங்க இந்த சாட்டை, கம்பி மத்தாப்புலாம். அதில் என்ன இருக்குங்க உங்ககிட்ட?
இதுலேயே நம்ம இது வந்து 4.5, இதுலேயே 1.5 ஒன்று இருக்குது, நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
இது வந்து சாட்டை வந்துட்டு ஒரு சில ப்ராடக்டில் வந்துட்டு ஒரு இதில் அமந்தமும் தெரியும்.
ம் ம்.
நம்ம இதில் ஒருக்க பற்ற வச்சா போதும், அது வாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஓகே ஓகேங்க ஓகேங்க ஓகே.
டைமிங் நல்லா இருக்கும்.
இதில் வந்து நிறைய சைஸ் இருக்கா? சின்ன சைஸு, பெரிய சைஸு?
ஆமாம், இதுலேயே ஒரு சின்ன சைஸ் ஒன்று இருக்குது, பெரிய சைஸ் ஒன்று இருக்குது.
சரிங்க. ஒரு பாக்ஸுக்கு ஓகேங்க.
ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும்.
பாக்ஸாகவும் வாங்கிக்கலாம், இது பண்டலும்.
பாக்ஸாக வாங்கிக்கலாம், மண்டலாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஓகேங்க ஓகே. ஸோ இப்போ நம்மளோட எலிஃபென்ட் கிராக்கர்ஸினுடைய நிறைய ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸாக நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இது எப்படி கிராஜுவலாக தீபாவளியை கம்பி மத்தாப்பில் ஆரம்பித்து புஸ்வானம் போய் சக்கரை போய் அப்படியே பென்சில் இப்படின்னு போயிட்டு இருப்போம். கடைசியாக ஃபைனல் அதான் வானத்தையே அப்படியே இருட்டையே பகலாக்கக்கூடிய அதிர்வேட்டு அப்படின்னு டம்மு டம்முன்னு வெடிக்கக்கூடிய அந்த shot, single shot, multi shot, அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் ஷாட்டில் எந்தெந்த சைஸ்லேருந்து தொடங்குது, என்ன வெரைட்டிலேருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
நமக்கு சிங்கிள் ஷாட்டில் வந்துட்டு 1.5 இன்ச்சிலேருந்து 4.5 இன்ச்சு வரை இருக்குண்ணே.
ம். சரிங்க, காமிங்களேன்.
இது வந்து சிங்கிள் ஷாட்லேயே 1.5 இன்ச்சு.
ம்.
5 பீஸ் இருக்கும். 5 வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு.
ஓகே.
நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து ஒரு அஞ்சும் ஒரே பேக்காக இருக்குமா?
ஆமாம், ஒரே பேக்காக இருக்கும்.
ஓகே.
5 இன் 1.
இப்போ இதில் ஒரு கலர் வந்ததுன்னா அடுத்த நான் இந்த பேக்கை வந்து வைக்கிறப்போ இதே வராது, வேறு தான் சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்,
Okay, green, yellow, red, so அந்த மாதிரி.
க்ரீனு, எல்லோ, ரெட்டு மிக்சிங்கு 5 பீஸ் இருக்கும்.
ம்,
5 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும்.
சரிங்க. இதுதான் வந்து உங்களுக்கு.